விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே வந்து பல நெருக்கடிகள், அந்த நெருக்கடிகள்லாம் தாண்டி தான் பதினான்கு லட்சம் மக்கள் அந்த மாநாட்டிற்கு திரண்டு வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றி மாநாடாக அமைந்தது. இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் விக்கிரவாண்டி விசாலை மாநாடு இருந்தது. தடைகள் வந்து எங்களுக்கு புதுசு கிடையாது. பல தடைகளை தாண்டி தான் தமிழக வெற்றி கழகம் இன்று தலை சிறந்த ஒரு அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கு. வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி மிகப்பெரிய அளவுல இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய ஒரு மாநாடு மதுரையில் நடைபெறப் போகிறது. அந்த மாநாடு என்பது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடு. மன்னராட்சியை வீழ்த்தி மக்களாட்சியை உருவாக்குவதற்கு முன்னோட்டமான ஒரு மாநாடாக மதுரை மாநாடு இருக்கிறது. அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு தமிழ்நாடு முழுவதும் மக்கள் தயார் நிலையில் இருக்கிறாங்க. விக்கிரவாண்டி வி சாலையில் எப்படி மக்கள் கூடினார்களோ அதை விட டபுள் மடங்கு மக்கள் வருவதற்கான சூழல் அமைந்திருப்பது என்று உளவுத்துறையை ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல மாநாடு சென்று கொண்டிருக்கு. நெருக்கடிகளும் வருது. அந்த நெருக்கடிகளையும் தாண்டி அந்த மாநாடு வந்து ஒரு வெற்றி மாநாடாக அமையும்.